கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி மகேஷை காப்பாற்றலாங்கிற எண்ணத்தில் ஓடி போய் மகேஷை காப்பாற்றுறாங்க. அங்கே ரவுடிங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நாளாக கட்டி போட்டு வச்சுருந்தோம், மேடம் வந்தாங்கன்னா இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சால் நம்மளை கொன்னே போட்டுருவாங்க, அதுக்கு முன்னாடி நாம இவனை கொன்னுடலாண்டா அப்படின்னு சொல்லி கத்தியை எடுத்து மகேஷ் வயிற்றுல சொருவிடுறாங்க. இதை பார்த்த ரேவதி அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ரேவதி என்னை காப்பாற்று காப்பாத்துன்னு மகேஷ் கெஞ்சிக்கிட்டு அப்படியே சரிஞ்சு விழுறாங்க. இதை பார்த்த ரேவதி வயிற்றுல இருக்கிற கத்தியை கையால் எடுத்துடுறாங்க.
அந்த
நேரம் பார்த்து கார்த்தி ரேவதியை தேடிக்கிட்டு வர்றாங்க. ரேவதி கையில் கத்தி இருக்கிறத பார்த்ததும் ரேவதி அந்த கத்தி அந்த பக்கம் போடு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை தூக்கு காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி மகேஷை ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் காரில் தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. டாக்டர் கார்த்தியை பார்த்து, ஓ நீங்கள் தான் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணீங்களாங்கிறாங்க. ஆமாம் சார் நான் தானுங்கிறாங்க. ரமேஷ் சொன்னார் சார். சரி அவங்கள ஐசியூ ரூமில் வச்சுருக்கோம், ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது, ஆப்ரேஷன் முடிஞ்சதும் உங்களை கூப்பிடுறேங்கிறாங்க. சரி சார் அதுக்குள்ளே ஒரு சின்ன வேலை இருக்குது, நாங்கள் முடிச்சுட்டு வந்துடுறோங்கிறாங்க. சரி சார் பார்த்ததும் வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு வராங்க. மண்டபத்துக்கு வந்ததும் எல்லாரும் பதறி போயிடுறாங்க. ரேவதி இவ்வளோ நேரமாக உன்னை காணான்னு தேடினேங்கிறாங்க. வெளியில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, கடை வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன்னு கார்த்தி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஓ அப்படியா, சரி ரேவதி சீக்கிரம் ரெடி ஆகி வா, தாலி பிரித்து கொடுக்குற விசேஷத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, சீக்கிரமாக ரெடியாகி வாங்குறாங்க. சரின்னு ரேவதி போய் கிளம்பி ரெடி ஆகுறாங்க.
இந்த பக்கம்
அம்மா கார்த்தியும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி நேராக மாயாவை பார்க்க போகிறாங்க.
மா
மாயா சாமுண்டீஸ்வரியை பார்த்ததும் வாங்க மேடம்னு கூப்பிடுறாங்க. இதை பாரு மகேஷ் இங்கே வந்தானா உண்மையை சொல்லுன்னு மிரட்டுறாங்க. ஐயோ மேடம் மகேஷ் நீங்கள் தான் கட்டி போட்டு வச்சிருந்தீங்களா, இவ்வளவு நாளாக மகேஷை காணோன்னு நானும் தேடிட்டு இருக்கேன் மேடம்ங்கிறாங்க.
அவன்
நானும் தான் தேடிட்டு இருக்கேன், என் பொண்ணுக்கு தாலி பிரித்து கொடுக்குற விசேஷம் வச்சிருக்கேன், அதில் நீயும் உன் கொழுந்தனுக்கு இருக்கிற உறவு என்னங்கிறத என் பொண்ணுக்கிட்ட உண்மையை சொல்லணும், அதுக்காகத்தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
சரி
மகேஷ் வந்தா கண்டிப்பாக நீ அங்கே கூட்டிகிட்டு வரணும் சரியாங்கிறாங்க. மேடம் மகேஷ் கிடைச்சா கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க. ஆமாம் அப்படி மட்டும் மகேஷ் வந்து என்கிட்ட இல்லைன்னு பொய் சொன்னேன் ரெண்டு பற்றியும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், என்னை பற்றி தெரியுமல்லங்கிறாங்க.
அப்
சரி மேடம் மகேஷ் வந்தா நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க மாயா.
சரி
சாமுண்டேஸ்வரி மறுபடியும் மண்டபத்துக்கு போகிறாங்க. அங்கே மல்லிகா பார்த்துட்டு என்ன சாமுண்டேஸ்வரி மாயா வருவாங்கன்னு சொன்னேன் இன்னும் காணுமேங்கிறாங்க.
மகேஷ்
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல, எங்கேயோ எப்படியோ தப்பிச்சிட்டான், இன்னும் மகேஷ் மாயாவும் வரப்போகிறது இல்லை, நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷனை முடிக்கலாங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.
மகேஷ் சரி
சரி ரேவதி விசேஷத்தை பாருங்கிறாங்க மல்லிகா. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ரெடியாகி மணமேடைக்கு வராங்க.
அங்க
நேரம் முடியறதுக்குள்ளேயே ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடலான்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரிம்மா இப்போ ரெடியாகி வரேன்னு நடுக்கத்தோடவும் பதட்டத்தோடவும் ரேவதி ரெடியாகி வராங்க. ரேவதியை பார்க்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பதட்டமாக இருக்கேன்னு கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவசரத்தில் கிளம்புறேன் இல்லையா அதான் அப்படி இருக்குங்கிறாங்க. சரி சரி சீக்கிரமாக போய் ரெடியாகி வா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி செல்லவும் ரேவதி ரெடியாகி மணமேடையில் உட்காந்துருக்காங்க. கார்த்தியும் ரெடியாகி வந்துடுறாங்க. ஐயர் தங்கத்தாலியை எடுத்து கொடுக்குறாங்க. சம்பிரதாயப்படி கார்த்தி ரேவதி கழுத்தில் கட்டிடுறாங்க. ரேவதிக்கும் கார்த்திக்கும் தாலி பிரித்து கோர்க்கிற மாங்கல்ய பூஜை சிறப்பாக நடந்து முடிச்சிருது. எல்லாரும் வீட்டுக்கு போகிறாங்க.
வீ
வீட்டுக்கு போனதும் கார்த்தி ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இதை பாரு ரேவதி, மகேஷ் அத்தை தான் கடத்தி வச்சிருந்தாங்கனோ இல்லை அவனுக்கு இப்படி குத்துப்பட்டுடுச்சுனோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கிற விஷயத்தையோ இதை பற்றி வெளியில் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம்னு கேட்குறாங்க கார்த்தி. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. சரி ராஜா, வயிற்றுல குத்திருந்த கத்தியை நான் தானே எடுத்தேன், கைரேகை என்னோடதா தானே இருக்கும், நீ ஏற்றுக்கிறேன்னு சொல்றியே இது எப்படின்னு கேட்குறாங்க ரேவதி.
மகேஷ் ரேவதி
அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாத, இதை பற்றி ஏதாவது கேஸு பிரச்சனைன்னு வந்தால் நீ ஆஸ்திரேலியா போக முடியாது, அதனால தான் நான் அப்படி சொன்னேங்கிறாங்க கார்த்தி. ரேவதி திரும்பவும் நம்ம போய் மகேஷை பார்த்துட்டு வரலாமாங்கிறாங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பார்க்குறாங்க. டாக்டர்கிட்ட மகேஷ் எப்படி இருக்கான்னு கேட்குறாங்க கார்த்தி.
சார் ஆப்ரேஷன்
ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது, இன்னும் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அவங்களோட நிலைமை என்னங்கிறத சொல்ல முடியுங்கிறாங்க.
ரேவதி
ரேவதி மகேஷை பார்க்கணும்னு கேட்குறாங்க. மேடம் அவங்க மயக்கம் தெளிஞ்சு கண்ணு முழிக்கட்டும், அதுக்கப்புறமா போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கேருந்து போகிறாங்க. ரேவதி கார்த்தியே பார்க்குறாங்க. கார்த்தி ரேவதியை பார்க்குறாங்க.
சாம ச
சாமுண்டீஸ்வரி கோவத்தில் நாம நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றா போச்சே, இந்த மகேஷை மட்டும் இன்னைக்கு கூட்டிட்டு போய் ரேவதி முன்னாடி நிறுத்தி நடந்த உண்மைகளை எல்லாம் நம்ம சொல்ல வைக்கலாம்னு நினைச்சோம், முடியாம போச்சே. மாயாவுக்கு திரும்பவும் மகேஷை பத்தின தகவல் தெரியுமான்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. மாயா இன்னும் மகேஷை பத்தி எந்த தகவலும் தெரியல மேடம்ங்கிறாங்க.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி இன்னும் கோவத்துல இருக்காங்க. ராஸ்கல் நம்மளை விட்டு எப்படியோ தப்பிச்சு போயிட்டானே, எங்க போயிருப்பான், சரி சிக்காமலா போயிருவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி.
ரேவதி
ரேவதிக்கு அவங்க அம்மா சாமுண்டீஸ்வரி மேல சரியான கோவத்துல இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான். மகேஷை மட்டும் அம்மா கட்டி போடாம இருந்திருந்தாங்கன்னா அவன் எங்கேயோ போய் இருந்திருப்பான். இப்படி தேவையில்லாம பிரச்சனையில சிக்கியிருக்க வேண்டியது இல்லையே, பாவம் மகேஷ்.
மகேஷ
காணமேனு அவங்க அண்ணியும் சரி நானும் சரி எங்கெல்லாம் தேடணும், இப்படி ஒரு சதி வேலையை பண்ணியிருப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல.
அம்மா எனக்கு
நல்லது செய்யறதா நினைச்சு மகேஷ்க்கு துரோகம் பண்ணிட்டாங்க. அம்மா செஞ்சது பெரிய தப்பு, இதுக்கு பரிகாரம் நாம தான் தேடி ஆகணும்னு நினச்சிக்கிட்டு ரேவதி அங்கே சோகமாக உட்காந்துருக்காங்க.
ரேவதி
இதை பார்த்த கார்த்தி சொல்கிறாங்க, இதை பார் ரேவதி, கேஸு விசாரணைன்னு வரும்போது அவங்க கிட்ட நீ இதை பற்றி எதுவும் சொல்லாத, நீ எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க.
போலீஸ் இதை பற்றி
சரி ராஜாங்கிறாங்க ரேவதி.
சரி
ரேவதி மகேஷ் கண்ணு முழிச்சதும் நம்ம மறுபடியும் வந்து பார்த்துக்கலாம், இன்னும் எவ்வளோ நேரம் நீ இங்கே உட்காந்துருப்ப, நீயே ரொம்ப டயர்டாக இருக்கா, வா வீட்டுக்கு போகலான்னு கார்த்தி ரேவதியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ராஜா ஒரு தடவை மகேஷை பார்த்துட்டு வந்துட்டுமாங்கிறாங்க. சும்மா ஜன்னல் வழியே எட்டி பார்த்துட்டு வராங்க. மகேஷ் அப்படியே மயக்க நிலையில கிடக்கிறத பார்த்த ரேவதி கண்ணீரை தொடச்சிக்கிட்டு திரும்ப வராங்க.
கார்த்தியும்
ரேவதியும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துல ஃபோன் பண்ணி மகேஷ்க்கு நினைவு திரும்பிருச்சுன்னு சொல்றாங்க.
நர்ஸ்
இதை கேட்ட கார்த்தி கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம அவசரமா வந்துட்டு இருக்காங்க.
கார்த்தியும்
ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மாயா சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி உண்மை தகவல் சொல்லிடுறாங்க.
சாமுண்டி
ஈஸ்வரி வந்து என்னை விசாரிச்சாங்கன்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, அப்ப மகேஷை பத்தி விசாரிக்கிறான்னா நிச்சயமா அந்த சாமுண்டீஸ்வரி மகேஷை ஏதோ பண்ணியிருக்கா, மகேஷை எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சு ஆகணும்னு சிவனாண்டி அங்கங்க ஃபோன் போட்டு தேடிட்டு இருக்கும்போது சிவனாண்டியோட நண்பன் ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க கூப்பிட்டு சொல்றாங்க, அண்ணே அந்த மாயா கூட சுத்திக்கிட்டு இருந்த மகேஷ் தானே இங்க பக்கத்து பெட்டில் தானே படுத்திருக்கான், யாரோ கத்தியால குத்திட்டாங்களாமே, அவனுக்கு இப்பதான் ஆப்ரேஷன் முடிஞ்சு கொண்டு வந்து பெட்ல சேர்த்திருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் நினைவு திரும்பிக்கிட்டு இருக்குதுன்னே, இப்போ வந்தீங்கன்னா நீங்க பார்க்கலான்னு சொல்றாங்க.
அவனை
இதை கேட்ட சிவனாண்டி உடனே பறந்தடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாலு ஆட்களை கூட்டிட்டு வராங்க.
வந்ததும்
வந்ததும் யாருக்கும் தெரியாம மகேஷை கடத்திக்கிட்டு போயிடுறாங்க. இங்க மாயா பார்த்தோம்னா ரேவதிக்கு ஃபோன் பண்ணி ரேவதி மகேஷை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதாங்கிறாங்க. ஐயோ இல்லையக்கா அப்படின்னு ரேவதி சொல்லவும், இன்னும் நான் தேடிட்டு தான் இருக்கேன் ரேவதி, ஆனா உங்க அம்மா வந்து என்ன விசாரிச்சுட்டு போனாங்க, உங்க வீட்டுல யாருக்காவது தெரியுமான்னு நான் கேட்கலான்னு கூப்பிட்டேங்கிறாங்க.
அதனால தான் கார்த்தி
அப்படி ரேவதி கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்ச மாதிரியே ரேவதி எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க.
சரி
ரேவதி மகேஷை பத்தின ஏதாவது விவரம் தெரிஞ்சா எனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க மாயா.
கார்த்தி
ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அங்க போய் பார்க்கும்போது மகேஷ் பெட்ல மகேஷை காணா. டாக்டர்கிட்ட விசாரிக்கிறாங்க, நர்ஸுக்கிட்ட கேட்குறாங்க, யாருமே தெரியலையே அப்படின்னு சொல்லி பதறாங்க.
சார் ஆப்ரேஷன்
ஆப்ரேஷன் பண்ணதும் இப்பதான் சார் கண் திறந்தாங்க, உங்களுக்கு உடனே தகவல் கொடுத்துட்டோம், நீங்க வரதுக்குள்ளேயே அவர் காணாம போயிட்டாரு, சரி சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போய் ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்குறாங்க.
மகேஷ்
ஒரு நாலு பேர் சேர்ந்து முகமூடி போட்டு கடத்திக்கிட்டு போறாங்க. அங்க கார் நிக்குது. வெளியில நிக்கிற காரை பார்த்தா அதுக்கு பக்கத்துல சிவனாண்டி நிக்கிறாங்க.
கார்த்திக்கு புரிஞ்சு போயிருது, ஓ சிவனாண்டி ஏற்பாடு தானே இதெல்லாம், தான் கடத்திக்கிட்டு போயிருக்கான்னு கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு.
சிவனாண்டி
கார்த்தி பார்த்துட்டு டாக்டர் சொல்றாங்க, சரி சார் நான் பாத்துக்கிறேன் விடுங்கிறாங்க.
சார்
அவருக்கு இப்போதானே ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு, அவர் ரொம்ப சீரியஸான நிலையில இருக்காரு, இந்த நேரத்தில் அவரை இப்படி பண்ணிட்டாங்களே சாருங்கிறாங்க. பரவாயில்ல சார் விடுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி சிவனாண்டி இருக்கிற இடத்த தேடிக்கிட்டு போறாங்க.
வீட்டில்
இல்ல சந்திராவுக்கு எல்லாத்தையும் பார்த்து சந்தேகமா இருக்கு. ரேவதி என்ன, ரேவதி ஏதோ பார்த்து பயந்து நிக்கிற மாதிரி இருக்காளே, இந்த பக்கம் பார்த்தா அக்கா ஏதோ ஒரு குழப்பத்தோடவே இருக்கா.
ரேவதி அந்த
டிரைவர் பையனும் வெளியில வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனா என்ன நடந்தது ஒண்ணுமே புரியலையேன்னு சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க சந்திரா. சிவனாண்டி சந்திரா கிட்ட சந்தோஷமா பேசுறாங்க. சந்திரா நாம இது நான் வரைக்கும் நினைச்சு நடக்காதெல்லாம் இப்ப நடந்திருக்குங்கிறாங்க. அப்படியா என்னங்க சொல்றீங்கன்னு கேட்கவும், ஆமா சந்திரா மகேஷ் என் கையில சிக்கியிருக்காங்கிறாங்க.
அட
கேட்டதும் சந்திரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியா சொல்றீங்க, இதை பத்தி எங்க அக்காவுக்கோ இல்ல அந்த டிரைவர் பையலுக்கோ யாருக்காவது தெரியுமாங்கிறாங்க.
எங்க
சந்திரா முக்கியமான விஷயம், அந்த மகேஷ் ரொம்பவே அடிபட்டு அவனுக்கு இப்பதான் ஆப்ரேஷன் பண்ணி நினைவுக்கு வந்திருக்கான்.
ரொம்ப
அவன் இது வரைக்கும் இன்னும் எதுவுமே பேசாம இருக்கான்.
இவ்வளவு
அதனால அவன் எங்க இருந்தான் என்ன நடந்ததுன்னு அவனை கேட்கறக்கும் அவன் இன்னும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கான். ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு தெரிஞ்சது உடனே நாங்க கடத்திக்கிட்டு வந்துட்டோம் சந்திராங்கிறாங்க. அப்படியாங்க சரி நீங்க பாதுகாப்பான இடத்துல வச்சிருங்க, அவங்ககிட்ட நம்ம எல்லாம் விசாரிச்சுக்கலாம், வரைக்கும் அவன் அங்கதான் இருக்காங்கிற விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாங்கன்னு சந்திரா சொல்லவும் சிவனாண்டி சரிங்கிறாங்க.
அது சந்திரா
இன்னொரு முக்கியமான விஷயம், இவனை வச்சு உங்க அக்காக்காரையும் அக்கா குடும்பத்தையும் ஆட்டி வைக்க போறேங்கிறாங்க.
ஆமாங்க
ஆமாங்க நல்ல ஐடியா சொன்னீங்க, சரி அவன் இருக்கிற இடம் யாருக்கும் தெரிய வேண்டாம், நான் ரகசியமா வந்து பார்த்துட்டு வரேங்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா இப்ப வர வேண்டாம், நான் சொல்ற நேரத்துக்கு வான்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க சிவனாண்டி.
சிவனாண்டி
சிவனாண்டியோட ஆளுகள்லாம் மகேஷை கடத்திட்டு போய் வைக்கிறாங்க. அப்ப மகேஷ் நினைச்சு கண்ணீர் விடுறாங்க. பாவ ரேவதி, என்னை முழுசா நம்பினா, என்னை காதலிச்ச தவிர வேற எந்த பாவமும் அவ செய்யல.
ரேவதி
இப்ப கூட எனக்கு இவ்வளவு ஒரு சீரியஸான கண்டிஷன்லயும் ரேவதியும் ராஜாவும் தான் என்னை காப்பாத்திருக்காங்க.
இப்ப அவங்க
அவங்களுக்கு போய் துரோகம் பண்ண நினைச்சேனே, சே இந்த நேரம் பார்த்து இப்ப சிவனாண்டி என்ன கடத்திட்டு வந்து வச்சுட்டானே, இவங்கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிச்சு போவேன், ஒன்னும் முடியலையே என்னால.
யாருக்கிட்டயாவது
தகவல் சொல்லலான்னு பார்த்தாலும் யார்கிட்டயே போன் இல்லை.
எப்படிதான் நான்
இங்க இருக்கிற விஷயத்த மாயா கிட்டயோ இல்ல ரேவதி கிட்டயோ சொல்றதுன்னு யோசிக்கிறாங்க மகேஷ். எப்படி தகவல் சொல்றதுன்னே தெரியலன்னு தவிச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் சிவனாண்டி வராங்க. சிவனாண்டி கிட்ட கெஞ்சுறாரு, என்னை கடத்திட்டு வந்தீங்களா, தயவு செய்து என்னை விட்டுருங்க, ரேவதி கிட்ட நான் நடந்த உண்மைகள் அத்தனையும் சொல்லி அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க.
சார் நீங்க தான் அட
பாருடா அதுக்குள்ள நீ தெரிஞ்சிட்டியா, அவ்வளவு சீக்கிரம் நான் விட்டுருவேனா, அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு இப்ப நீ தான் எனக்கு கிடைச்சிருக்கிற கால்பந்து அப்படிங்கிறாங்க சிவனாண்டி.
ஒரு நல்ல
இதை கேட்ட மகேஷும் இன்னும் துடிச்சு போறாங்க. என்ன சார் சொல்றீங்க, செய்து என்னை விட்டுருங்க சார், எனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு ரேவதி பதறி போயிருவா, அவகிட்ட உண்மையை சொல்றேங்கிறாங்க.
தயவு ஏ
பேசாம கேடுறா, நான் சொல்ற வரைக்கும் உன்னை யாருக்கிட்டையும் கண்ணில் காட்ட மாட்டேன், நீ இங்கதான் இருந்தாகணுங்கிறாங்க. சிவனாண்டி சொன்னதை கேட்டதும் மகேஷ் கண்ணில் கட கட கடன்னு கண்ணீர் போய்கிட்டே இருக்கு. எதுவும் பேச முடியாம அப்படியே அமைதியா மயக்க நிலைக்கு போயிடுறாங்க மகேஷ். டேய் இவன் இதுக்கு மேல ஏதாவது பேசினானா ரெண்டு தட்டு தட்டி வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அங்கிருந்து போயிடுறாங்க.
மகேஷ்.
இப்ப சிவனாண்டியோட அடியாளுக கையில சிக்கி கிடக்குறாங்க. சிவனாண்டி கிட்ட தான் மகேஷ் இருக்கிறாருங்கிற விஷயம் தெரியாமையே மாயா ஒரு பக்கம் தேடுறாங்க, இந்த பக்கமா கார்த்தியும் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. சிவனாண்டியை பிடிச்சா மகேஷ் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலான்னு சிவனாண்டியை தேடி போயிருக்காங்க கார்த்தி. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.